இயேசு அந்த இடத்தில் வந்தபோது அண்ணாந்து பார்த்து அவனை கண்டு, சகேயுவே, நீ சீக்கிரமாய் இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்றார்.
ம் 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 வாஞ்சையை பார்த்த அந்த தேவ மனிதனுடைய ஜெபத்திற்கு தேவன் இறங்கி அந்த இடத்துல வந்தபோது கர்த்தர் நின்றார். நின்று அண்ணாந்து பார்த்தார். சகேயுவேன்னு கூப்பிடுகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவனுக்கு எவ்வளவு மனதுல எவ்வளவு சந்தோஷம் இருந்திருக்கும் பாருங்க. என் பேர் எப்படிப்பா அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி, சகேயுவே சீக்கிரமா இறங்கி வா, நான் உன் வீட்டுல என்ன பண்ண போறேன், தங்க போறேன்னு சொன்ன மாத்திரத்துல பார்க்கணும்னு நினைச்ச ஆமை சோத்திர வாஞ்சை இல்ல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தேவன் சொல்றா, உன் வீட்டுல தங்க போறேன், உன்னோடு நான் ஆகாரம் என்ன பண்ண போறேன், புசிக்க போகிறேன் என்று சொல்லுகிறார்.
தங்க வேண்டும். புசிக்க
கர்த்தர் நல்லவர். அவனுக்குள்ள இருந்த சந்தோஷம் அளவிட முடியாத சந்தோஷம். இறங்கி வந்தான். நம்முடைய வாழ்க்கையில இறங்க வேண்டிய அநேக பகுதிகள் இருக்கு. அவரோடு நாம நடக்கணும்னா இறங்க வேண்டிய பகுதியில நம்ம என்ன பண்ணணும், இறங்கி வரணும். ஆமை சோத்திரம். நம்ம சில பகுதியில சோத்திரம் ஏறி நிற்கிறோம். ஆமை சோத்திரம். நம்முடைய வாழ்க்கையில சில அந்தஸ்து இருக்குன்னு சொல்லி ஏறி நிற்கிறோம். நம்ம மற்றவர்களுடைய உயர்ந்தவர்கள் என்று சொல்லி சில பகுதியில ஏந்து ஏறி நிற்கிறோம். படிப்பின் நிமித்தம் நாம் உயர்ந்த இடத்துல இருக்கிறோம் சொல்லி ஏறி நிற்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இறங்கி வா, உன் ஸ்தானத்தை விட்டு, உன் மேன்மையை விட்டு, ஆமை சோத்திரம், எல்லா எல்லா விதமான காரியங்களை விட்டு என்ன பண்ணுவா, இறங்கி வா, நான் உன்னோடு வாசம் பண்ண போகிறேன். ஆமை சோத்திரம், உன்னோடு புசிக்க போகிறேன் என்று சொல்லுகிறார். சில இடங்கள்ல நம்மளால இறங்கி வர முடியல, நம்மளை தாழ்த்த நம்மளால முடியல. இதனால சோத்திரம் தேவனோடு சஞ்சரிக்க முடியல, தேவனோடு உறவாட முடியல. இரட்சகரை குறித்து சொல்லும்போது அவர் சோத்திரம் சாந்தமும் மனத்தாழ்மையும் உள்ள தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சாந்தமுள்ள தேவன் அவர், மனத்தாழ்மையுள்ள தேவன். அவர் தம்மை தாமே என்ன பண்ணுகிறார், தாழ்த்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கு.
தாழ்த்தினார்.
பிதாவுக்கு நிகரமா நிகரானவர், பிதாவுக்கு சமமானவர். ஆனா பிதாவை உயர்த்தி தன்னை தாழ்த்தி அடிமையின் ரூபமாய் மனித சாயலாய் மாறினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப சோத்திரம், நமக்குள்ள தாழ்மை இருக்க வேண்டும். எதை குறித்தும் மேன்மையா என்ன பண்ணக்கூடாது, எண்ணக்கூடாது. இந்த பூமியில சகல ஆசீர்வாதங்களை தெய்வம் நமக்கு தந்தாலும், எல்லா துறையிலும் ஆமை சோத்திரம் நாம் சிறந்த இடத்திற்கு கடந்து வந்தாலும், அதை குறித்து ஒரு நாள் நாம் என்ன பண்ணக்கூடாது, பெருமை பாராட்டக்கூடாது, மேன்மை பாராட்டவும் கூடாது. நம்முடைய மேன்மை பெருமை எல்லாம் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவாய் இருக்கணும். இயேசு கிறிஸ்துவே அல்லாமல் வேற ஒன்றை குறித்து நாம் என்ன பண்ணக்கூடாது, மேன்மை பாராட்டக்கூடாது. கரங்களை தட்டி கர்த்தருடைய நல்ல நாமத்தை மகிமைப்படுத்துவோமா?
அல்லேலூயா.
தேவனோடு இருக்கிறது தான் மேன்மை. தேவ சத்தத்தை கேட்கிறது தான் மேன்மை. தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறதான் மேன்மை. ஆமை சோத்திரம். தேவனை தரிசிக்கிறதான் மேன்மை. அவருக்காய் சாட்சியா வாழ்கிறது தான் மேன்மை.
மேன்மை.
அவருடைய நாமத்திற்காய் துன்பப்பட்டாலும் சகித்தாலும் நிந்தை அவமானங்களை கடந்து போனாலும் அதுவே மேன்மை என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. பவுல் ஆண்டவருடைய நாமத்திற்காய் பலவிதமான பாடுகள் உபத்திரவங்களுக்குள்ளே கடந்து போன போது இரட்சகருக்காய் நான் பாடுபட்டேன் என்று சொல்லி அந்த உபத்திரவத்திற்காக பவுல் மேன்மை பாராட்டுகிறதை பார்க்கிறோம். இயேசுவுக்காய் நான் இந்த நஷ்டங்களை சந்தித்தேன், இயேசுவுக்காய் இந்த கஷ்டங்களை சந்தித்தேன், இயேசுவுக்காய் நான் என்ன பண்ணேன், உபத்திரவப்படுத்தினேன், உபத்திரவப்படுத்தப்பட்டேன், இயேசுவுக்காய் இந்த உபத்திரவங்களை ஏற்றுக்கொண்டேன், அதுதான் எனக்கு மேன்மை என்று சொல்லி இரட்சகரை குறித்தும் சிலுவையை குறித்தும் பரிசுத்த பவுல் மேன்மை பாராட்டுகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. ஏன்பா அவர் மேன்மை பாராட்டுகிறார்? அவருக்கு மேன்மை பாராட்டுவதற்கு எத்தனையோ காரியங்கள் இருக்கு. அவன் இஸ்ரவேலன், ஆமை சோத்திரம். அவன் பென்யமீன் கோத்திரத்தான், அவன் பரிசேயன், அவன் சோத்திரம் கமாலியேலுடைய பாதத்திலே இருந்து படித்தவன், படித்த மேதை. ஆமை சோத்திரம். பல மொழிகள் தெரியும். ஆமை சோத்திரம். அவங்களுடைய தகப்பனார் கப்பல்களுக்கு அதிபதி, கோடீஸ்வரன். இதெல்லாம் குறித்து மேன்மை பாராட்டல. ஏன் தெரியுமா? இது எல்லாம் பவுலை ரட்சிக்கவில்லை. அல்லேலூயா. பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கவில்லை, ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியலை. அந்த இஸ்ரவேல்ங்கிற அந்த சோத்திரம் மேன்மை அந்த பவுலுடைய வாழ்க்கையில என்னத்தை கொண்டு வரல? ரட்சிப்பை கொண்டு வரல. நியாயப்பிரமாணத்தை கை கொண்டவர் தான். அந்த நியாயப்பிரமாணம் அந்த பவுலை ரட்சிக்கல. அவர் சோத்திரம் பரிசேயனா இருந்தார், உண்மைதான், அது ஒரு மேன்மைதான். ஆனா அந்த பரிசேயன் சொல்லுகிற காரியம் அந்த பவுலை ரட்சிக்கவில்லை. பணம் இருந்தது, பதவி இருந்தது, பேரும் புகழும் இருந்தது, படிப்பு இருந்தது, எதுவும் ரட்சிக்கல. ஒன்றே ஒன்றுதான் ரட்சித்தது, இரட்சகர் இயேசு ரட்சித்தார். அதனாலதான் இரட்சகரை குறித்து அவர் மேன்மை பாராட்டி கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. விலை மதிக்க முடியாதது ரட்சிப்பு, விலையேறப்பட்டது ரட்சிப்பு. அதை தேவன் ஈவாய் கிருபையாய் நமக்கு தந்திருக்கிறார். அவருடைய நாமத்தின் நிமித்தமாய் அந்த ரட்சிப்பின் மகத்துவமும் மேன்மையும் அந்த பரிசுத்த பவுலுக்கு விளங்கினபடியினாலே அவர் இரட்சகரை குறித்து மேன்மை பாராட்டுகிறார். இந்த ரட்சிப்பு விளங்கலைனா சோத்திரம், இந்த உலகத்துல இருக்கிற காரியங்களை குறித்து தான் என்ன பண்ணுவோம்?
மேன்மை பாராட்டு.
மேன்மை பாராட்டி கொண்டு இருப்போம். அதனால நம்முடைய வாழ்க்கையில இந்த பூமியில எவைகளை மேன்மை பாராட்டி கொண்டு இருக்கிறோம், அவைகளை விட்டு இறங்கி இரட்சகரோடு இருப்பதுதான் மேன்மை என்று தெரிந்து கொள்வோமானால் இரட்சகரை தரிசிக்கிற இடத்திற்கு நேராய் கடந்து வருவோம். அவருடைய அவருடைய அசிரிய சத்தத்தை கேட்கிற இடத்துக்கு நேராய் கடந்து வருவோம். அதுல இருக்கிற மனமகிழ்ச்சி இந்த உலகத்திலே சொல்லி முடியாத ஒரு மனமகிழ்ச்சியை அது நமக்குள்ளே தந்து கொடுக்கிறதா இருக்கிறது. அல்லேலூயா.
தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதனால இறங்க வேண்டிய பகுதியை விட்டு என்ன பண்ணிடணும்? இந்த உலகத்துல எதுவுமே மேன்மைன்னு சொல்லுவதற்கு ஒன்றுமே இல்லை.
இறங்க ஒன்றுமில்லை.
நம்முடைய வாழ்க்கையில மேன்மைனா ரெண்டே ரெண்டு. ஒன்று இரட்சகர், ஆமை சோத்திரம், அவர்தான் எனக்கு மேன்மை. இரண்டாவது அவருடைய நாமத்து நிமித்தம் வருகிற உபத்திரவங்கள், அது எனக்கு மேன்மை, அது அவமானம் அல்ல. சோத்திரம், இரட்சகருக்காக ஆமை சோத்திரம், நம்மளை குறித்து யார் என்ன எப்படி பேசிட்டாலும் அது நமக்கு மேன்மை. அதை குறித்து பெருமை பாராட்டுகிறதை பார்க்கிறோம். பவுலுக்கு அந்த வெளிச்சம் கிடைச்சிருக்கு. உங்களுக்கு எனக்கு அந்த வெளிச்சம் என்ன பண்ணணும்? கிடைக்கணும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். இப்ப இரட்சகருக்கு அவர் சொன்ன வார்த்தைக்கு உடனே அவர் இறங்கி வந்துட்டார். இறங்கி வந்துட்டு இரட்சகரோடு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறார்? பயணிக்கிறார். எவ்வளவு பெரிய சம்பாஷணை! வீடு வரைக்கும் போகணும், சும்மா போவாங்களா? சோத்திரம், கடந்த நாட்கள் எல்லாம் சோத்திரம், தேசத்தின் தலைவர்கள் என்ன பண்ணுவாங்க? நடபயணம் மேற்கொள்வார்கள். நடபயணம் மேற்கொள்வாங்க. அப்ப சோத்திரம், அவருடைய சந்திப்பு கிடைக்கும் போது ஒரு நிமிடமோ ரெண்டு நிமிடமோ ஒரு சந்திப்பு கிடைக்கும். பெரிய பெரிய தலைவர்கள் அந்தந்த இடங்கள்ல போகும்போது என்ன பண்ணுவாங்க? சந்திப்பாங்க. சந்திக்கும் போது முக்கியமான சில விஷயங்களை சம்பாஷிச்சுட்டு என்ன பண்ணிடுவாங்க? போய்கிட்டே இருப்பாங்க. நடபயணம். இது போல இரட்சகர் நடந்து சோத்திரம் பயணமாய் போய் கொண்டு இருக்கிறார். இப்ப சோத்திரம் சகேயு என்ன பண்ணுகிறார்? வா போவோம், வீட்டுக்கு போவோம்னு சொல்றார். அப்படி சோத்திரம் வீட்டுக்கு போகிற தூரம் வரைக்கும் இரட்சகரோடு ஒரு சம்பாஷணை நடக்கிறது. ஆமை சோத்திரம், ஒரு உரையாடல் நடக்கிறது. அந்த சோத்திர நேரங்கள், அந்த வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். மனுஷரோடு பேசுவதை பார்க்கலும், மனித உறவுகளோடு சஞ்சரிக்கிறதை பார்க்கலும், தெய்வத்தோடு சஞ்சரிக்கிறது எவ்வளவு பேர் ஆனந்தமா இருக்கும்.
ஆமென். ஆமென்.
அதை நம்முடைய வாழ்க்கையில ஏங்க வேண்டாமா? அதை அந்த வாழ்க்கையை நம்ம வாழ்க்கையில எதிர்பார்க்க வேண்டாமா? அதை நோக்கி கேட்க வேண்டாமா? அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏனோக்குற ஒரு மனுஷன், ஏனோக்குன்னு ஒரு தேவ மனிதன் பழைய ஏற்பாட்டு காலத்துல நோவா காலத்திற்கு முன்பதாய் வாழ்ந்திருக்கிறான். அந்த தேவ மனிதன் தேவனோடு சஞ்சரித்தாராம். தேவனோடு குடும்பம், பிள்ளை, குட்டி எல்லாம் இருக்கு. அதன் மத்தியிலும் சோத்திர உலக வேலை இருக்கு. அதன் மத்தியிலும் இரட்சகரோடு சஞ்சரித்து ஒவ்வொரு நாள் மீட் பண்ணி ஒரு சிநே சிநேகிதனிடத்துல பேசுகிறது போல என்ன பண்ணிட்டு இருக்கிறார்? பேசி பேசி ஒரு முறை இரட்சகர் போகும்போது அவரும் பேசிக்கிட்டே எங்க போயிட்டார்?
அவரோடே போய்
உயிரோட பரலோகத்துக்கு போயிட்டார். உயிரோடு பரலோகத்துக்கு போயிருக்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் சோத்திரம். அப்படிப்பட்ட ஒரு சஞ்சரிப்பு இருந்திருக்கே, வாழ்ந்திருக்கிறாங்களே, பேசி இருக்கிறாங்களே. நம்ம பக்கத்து வீட்டுல தானே பேசுறோம், அதுவும் பொருளையே பேசிக்கிட்டு திரியிறோம், தேவையில்லாததை பேசி கொண்டு இருக்கிறோம், தேவையில்லாத முறுமுறுப்புகளுக்கு இடம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இயேசுவோடு பேசணுங்கிற ஒரு வாஞ்சை நமக்கு வேணுமே, அவரோடு சம்பாஷணை பண்ணணுமே, அவரோடு உறவாடணுமே. ஆமை சோத்திரம். இந்த அனுபவத்தை நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணணும்?
வாஞ்சிக்கிறவங்களுக்கு தெய்வம் கொடுப்பார். அல்லேலூயா. நீங்களும் நானும் வாஞ்சித்து ஒவ்வொரு நாளும் ஏங்கி ஜெபிப்பீர்களானால் ஒரு நாள் அந்த அனுபவத்திற்குள்ளே தெய்வம் உங்களை என்னை நடத்தி காண்பிப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
முகமுகமாய் அவரை தரிசிக்க, அவருடைய அசிரிய சத்தத்தை கேட்க, அவரோடு உறவாட, அவரோடு சஞ்சரிக்க, அவரோடு சம்பாஷிக்க, அப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ளே கர்த்தர் நடத்துவார். அந்த நாளிலிருந்து நம்முடைய வாழ்க்கை தலைகீழாய் மாறும். அல்லேலூயா. முழுவதும் இரட்சகருக்காய் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருவோம். செத்தால் அவருக்காய் சாகிறேங்கிற இடத்துக்கு நேராய் வந்துருவோம். அப்படிதான் அப்போஸ்தலர்கள் ஓடி முடித்தார்கள் இரட்சகர் இயேசுவுக்காக. நீங்களும் நான் அந்த இடத்தை நிரப்பணும். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இப்படி.